M S Bhaskar sir, உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்டே ஆகணும் சார்.
எப்போ முடி கொட்டுனுச்சுன்னா
எங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஆதங்கம்னா, இவர் மட்டும் ஹாலிவுட் சினிமாவில் பிறந்திருந்தாருன்னா ஆஸ்கார் அவார்டு எப்பயோ கிடச்சிருக்குன்றதா.
ஆஸ்கார் அவார்டு கிடைப்பதை விட மிகப்பெரிய பெருமை எனக்கு தமிழனாக பிறந்தது.
உத்தம வில்லன்னா வேற மாதிரி பார்த்தோம், என்னடா கமல் சார் ஈக்குவலாக பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு.
மரம் தெரியுதா தெரியல, கிளை தெரியுதா தெரியல, கிளி தெரியுதா தெரியல, கிளியோட கண்ணு தெரியுதா தெரியுது, குட்ரா பானத்தை அந்த மாதிரி அங்கே இருக்கிறவங்க யாரு?
தெரியுது.
எங்க அண்ணா. அவருக்கு எதிர்க்க நான் நிற்கிறேன். Point zero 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 one பர்சன்டாவது நான் நடிச்சிருந்தோம்.
ms Bhaskar sir, உங்களை விட்டு பெரிய எனக்கு மனசே இல்லை, திருப்பி திருப்பி உங்ககிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கேன். கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார்,
நீங்கள் இல்லை தம்பிகிட்ட கேளுங்க, நான் மேட்ரே இல்லாமல் மூணு மணி நேரம் பேசுவேன்.
இந்த அளவுக்கு உங்களுக்கு நடிப்பு வருது இல்லை சார், இயற்கையாக வரா மாதிரி தேன் ஊற்றி எடுத்துக்கிட்டு இருக்கு, அந்த ரகசியத்தை முதல்ல சொல்லிடுங்க.
நான் ரோட்டில் போயிட்டு இருந்தேன் காரில், ஒரு டைரக்டர் பார்த்தாரு, தம்பியே பார்த்தாரு. சார் வாங்க சார், நீங்கள் ஒரு படம் நடிக்கணும். அவ்வளோ கூப்பிடல, கெஞ்சி கூத்தாடி ஒரு ஒரு டைரக்டர் வீடாக போய் நின்று அவன் நடிப்பை நேசித்து சுவாசித்து மட்டுமல்லாமல் யாசித்து நான் வந்திருக்கேன்.
எங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஆதங்கம்னா, இவர் மட்டும் ஹாலிவுட் சினிமாவில் பிறந்திருந்தாருன்னா ஆஸ்கார் அவார்டு எப்பயோ கிடச்சிருக்குன்றது தான். இந்த அளவுக்கு உங்களுக்கு நடிப்பு வருது இல்லை சார், ஏதோ இயற்கையாக வரா மாதிரி தேன் ஊற்றி எடுத்துக்கிட்டு இருக்கு, அந்த ரகசியத்தை முதல்ல சொல்லிடுங்க.
ஆஸ்கார் அவார்டு கிடைப்பதை விட மிகப்பெரிய பெருமை எனக்கு தமிழனாக பிறந்தது.
Super sir,
தெரியுதா? எங்கள் அப்பாவுக்கே கிடைக்கலையே, எங்கள் சிவாஜி அப்பாவுக்கே கொடுக்கலையே, அப்புறம் எனக்கு என்ன ஒரு பெரிய இது சொல்லுங்கள்? அது ஒன்றும் இல்லை. ஜனங்கள் எல்லாரும் இப்போ நீங்கள் தம்பி இந்த மாதிரி எல்லாருமா வந்து பொதுமக்கள் எல்லாருமா வந்து நல்லா நடிச்சிருக்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க இல்லையா, அது எனக்கு ஆயிரம் ஆஸ்கார் அவார்டுக்கு சமம்.
பெரிய வார்த்தை சார், பெரிய வார்த்தை சார். எங்களுக்கு இருக்க ஒரு ஆசை என்னென்னா, தமிழனோட திறமை இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உலகம் அறியணும் அப்படின்னா ஒருத்தராச்சும் அந்த மேடையில் ஏறணும். ஏ ரஹ்மான் சார் மூலமாக அந்த கனவு நிறைவேறிச்சு. அடுத்த நடிப்பு துறையில் உங்கள் சார்ந்து நிறைவேறணுன்ற ஆசை எங்களுக்கு இருக்குது சார். கண்டிப்பாக ஃபியூச்சரில் பழிக்கணும் சார்.
ஏன் இவங்க அப்பாவுக்கு மாஸ்டரோ கிடைச்சது மூலமாகவும் நிறைவேறிச்சு இல்லையா?
கண்டிப்பாக சார். சார்லாம் காம்படிஷனே இல்லை, எங்கேயோ இருக்கார்.
ஆ அதான் சொல்கிறேன் நான். அப்போ தமிழன் வந்து திறமையில் சோடை போனவன் அல்ல. அவார்டு கிடைக்காததுனால ஒருத்தன் திறமை இல்லாதவனும் இல்லை இல்லையா?
எஸ் பா, சொல்கிற ஒரு வார்த்தையும்
அப்படிங்கிறது தான் உண்மை. அதான் சொல்கிறேன் நான். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய வேஷத்தை நாம் டைரக்டருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ப மட்டுமல்லாமல் அவருடைய எதிர்பார்ப்புக்கு மேலே பண்ணுறது தான் வந்து நிச்சயமாக நம்மளுடைய ஒரு கடமை. அதை நம்ம கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் பொழுது நமக்கு நாமே ஆஸ்கார் அவார்டு கொடுத்துக்கிட்ட மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து எதுக்கு நமக்கு கொடுக்கணும்?
இந்த ஆஸ்கரை விட நீங்க தான் தூக்கி வச்சிருக்கீங்களே தவிர இவங்களோட திறமை வந்து அதை விட பெரிதானது.
சூப்பர் மேட்ரு சார்.
ஏன்னா வந்து மக்களோட அக்செப்டன்ஸ் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாச்சு. அதுவும் தமிழ் மக்கள் வந்து ரொம்ப சூஸி, அதாவது வந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான் பிடிச்சிக்குவாங்க. நல்ல நல்ல கலைஞர்களை அவங்கள தான் ஊக்குவிப்பாங்க. ஸோ வந்து இது வந்து அது என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஆக்டிங்லாம் அதெல்லாம் சர்பாஸ் பண்ணுது.
ஆக்சுவலாக மக்களே, இந்த ரெண்டு லெஜெண்ட் ஆக்சுவலாக சொல்கிறதா இருந்தால் அவங்களுக்கு தன்னடக்கம் ஒத்துக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல சாரு சொல்லுங்க, சாரு சொல்லுங்க, சாரு சொல்லுங்க, என்னெல்லாம் அந்த லிஸ்ட்ல சேர்த்துக்காது.
இல்லை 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 அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் இல்லை, எல்லோருமே எளிமையானவர்கள் தான். எல்லாருமே வந்து நாம் வந்து திறமை என்னதான் வந்து நம்ம பண்ணியிருந்தாலும் இன்னும் பண்ணணும் பண்ணணுங்கிற ஒரு துடிப்பு இருக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள் எல்லாருமே.
தமிழர்களுக்கு தன்னடக்கம் பொறப்புலேயே இருக்கிறது லிட்டரலாக தெரிஞ்சிருக்கும்.
நான் நிச்சயமாக
இப்போ படத்தில் ஒரு ஹீரோயின் கேரக்டர் அவங்களுக்கு அப்பாவை பண்ணுறீங்க, அவங்களுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த செய்தி உங்களுக்கு வருது. நீங்கள் அப்போ ஃபுல்லாக நடிக்கணும்னா உங்கள் சொந்த மகள் இறந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக மனசில் உள் வாங்கிக்கிட்டு பண்ணுவீங்க.
ஃபீல் பண்ணணும் சார். நான் அந்த ஷூட்டிங்க்கு போன நாள்லேருந்து இந்த பையனையும் சரி, என் மகளாக நடித்த குழந்தையும் சரி, என்னுடைய குழந்தைகளாக நடி நினச்சி தான் நான் பார்க்குறேன். அவங்க கூட தான் பழகுறேன் நான். அப்படி அப்படித்தான் பண்ணணும்.
ஒரு ஒரு நடிகர்களும் நடிகைகளும் இது பண்ணணும்.
அதாவது நான் என்ன சொல்கிறேன், ஒன்றுமே கிடையாது. நான் ஒரே ஒரு ஷார்ட் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா என்னன்றது தெரியாது. ஏன்னா நீங்களாம் இந்த காலத்து குழந்தைங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். அதாவது இந்த கை இப்படி இருக்குது பாகப்பிரிவினையில், என்னை பாருமா அப்படின்ட்டு நடந்து காமிக்கிறாரு. உனக்கு ஒரு பொண்ணு இருந்து இந்த மாதிரி ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சொன்னாக்க நீ கல்யாணம் பண்ணி கொடுப்பியா அப்படின்னு கேட்கும் பொழுது சரோஜாதேவி அம்மா சொல்கிறாங்க, நான் காலம்பூரா வந்து நான் இவரை கல்யாணம் பண்ணிட்டு காலம்பூரா உங்கள் வீட்டிலேயே இருக்கலாம்னு நினச்சேன், இப்போ அவரே வேணான்னு சொல்லும்போது நான் எதுக்காக வீட்டுக்கு போகணுன்னும் போது எம் வி ராஜம்மா அவங்க வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் அழுகுறாங்க. இவர் முன்னாடி வந்து சார் கேமரா கிட்ட அழுதுகிட்டே கண்ணை தொடச்சிக்கிட்டே ஒரு சிரிப்பு சிரிக்கிறாருங்க. அப்புறம் எங்கள் அப்பாவை எங்கள் கமல் அண்ணாவெல்லாம் நான் ரசித்ததுக்கப்புறமா இதெல்லாம் நான் பண்ணலைன்னா அப்புறம் எப்படி சார் அது அது அவங்களுக்கு பண்ணுற தப்பு அது.
எனக்கே கூஸ்பம் ஆகுது சார் அவங்க வீட்டெலாம் போயிட்டு வரும்போது. நீங்கள் நடிப்புன்ற விஷயம் அந்த ரெண்டு லெஜண்ட்ஸ் கிட்ட இருந்து அப்படியே எடுத்துக்கிறது தான். நம்ம ஓப்பனாக அதை ஓகே
எத்தனையோ பேர், அவங்க மட்டும் இல்லைங்க, எத்தனையோ பேருங்க. போலீஸ்காரன் மகள்னு ஒரு படம், ஹீரோயின் இறந்து போயிடும், அவங்க அப்பா உட்காந்துருப்பார் எஸ் வி சகஸ்ரநாமம். அந்த மாப்பிள்ளை அப்போ தான் வந்து நிற்பார், அப்படியே நிமிர்ந்து பார்ப்பார், கண்ணில் உணர்ச்சியே இருக்காது. எவ்வளோ கொலைகாரங்களை நான் கைது பண்ணியிருக்கேன், நான் நீ என் பொண்ணை கொலை பண்ணிட்டு எதற்கு வந்து நிற்கிறேன், உன்னை ஒன்றுமே பண்ண முடியாமல் நான் இருக்கேன், போடா. இந்த ஒரு போடாவில் போச்சுங்க.
என்ன சார் நடிச்சே காட்டுறீங்க, அப்படியே இருக்கு சார். டேக்கே போவானா போல இருக்கு சார். ஒன்று ஒன்றும்
அதான் சார் சொல்கிறேன்னா, நீங்கள் அதாவது நான் ரோட்டில் அப்படி போயிட்டு இருந்தேன் காரில், ஒரு டைரக்டர் பார்த்தாரு, தம்பியே பார்த்தாரு, சார் வாங்க சார் நீங்கள் ஒரு படம் நடிக்கணும் அவரெல்லாம் கூப்பிடல, கெஞ்சி கூத்தாடி ஒரு ஒரு டைரக்டர் வீடாக போய் நின்று அவன் ஏயா டெய்லி இங்கே வந்து நிற்கிறான் அப்படின்னு எல்லாம் கேட்டு நடிப்பை நேசித்து சுவாசித்து மட்டுமல்லாமல் யாசித்து நான் வந்திருக்கேன். இதுதான் உண்மை.
இப்போ என் மனசில் என்ன ஓப்பனாக தோணுதுன்னா, ஷோ ஆரம்பத்தில் இருந்துச்சு ஆஸ்கர் விருது கிடைக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த விருதுக்கு தான் இப்போ இழுக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கையில் அந்த விருது வராமல் இருக்கிறது ஓப்பனாக ஒத்துக்கிறேன் சார்.
சரி, ஒன்றே ஒன்று கேட்குறேன். இப்போ இவர் மாதிரி நடிகர்கள் எந்த அவார்டையும் வாங்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. எல்லா நடிகர்களும், எல்லா டைரக்டர்களும், எல்லா ப்ரொடியூசர்களும் அவார்ட்லாம் வாங்க மாட்டோம் இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அவார்ட்லாம் இப்போ எங்கே வைப்பீங்க?
ஒரு சாதாரண பொருள் அவ்வளோதான்.
மார்வாடிகள் தான்
அவார்டுக்கு என்ன வேல்யூ? இங்கே பாருங்க, ராபர்ட் டினீரோ வாங்குறதுக்காக தான் அதுக்கு வேல்யூ. ராபர்ட் டினீரோ அதை போய் வாங்கலைன்னு வைங்க, அந்த அவார்டுக்கு வேல்யூ இல்லை.
தெளிவாக புரியுது. ms bhaskar சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்டே ஆகணும் சார். ரொம்ப நாளாக இருக்கிறது தான்.
எப்போ முடி கொட்டுன்னு.
இல்லை சார், சின்ன பாப்பா பெரிய பாப்பா பட்டாபி சொல்லிட்டு அந்த கையை இங்கே தான் வச்சிருப்பீங்க. அதாவது கை கீழே இருக்கணும் மற்ற மனுஷங்களுக்கு, உங்களுக்கு எப்பவுமே அந்த கேரக்டர் இங்கே தான் இருக்கும். அப்படியே கட் பண்ணீங்கன்னா உத்தம வில்லன்னா வேற மாதிரி பார்த்தோம், என்னடா கமல் சார் ஈக்குவலாக பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அந்த ஷேடோ சீக்வன்ஸ் ஒன்று வரும், அங்கே நீங்கள் இந்த பஃபனோட ரிங்கு ஒன்று இருக்கும், அதில் கமல் சார் நிற்கிற மாதிரி போர்ஷன் வரும். உங்கள் டைலாக் டெலிவரி ஃபுல்லாக போகும், கண்ணில் பண்ணு தண்ணி ஊற்றிட்டு இருக்கும். எப்படி இந்த சீனை கம்போஸ் பண்ணியிருப்பாங்க எங்களுக்கு அப்போ வரைக்கும் புரியல சார். நீங்கள் டேரக்டர் கிட்ட ஒரு கேரக்டரை உள்வாங்கும் போது என்னெல்லாம் யோசிப்பீங்க மைண்டில்? எங்களுக்கு அந்த மைண்டுக்குள்ள என்ன இருக்குன்னு தான் தெரியல. இந்த அளவு ஒரு மனுஷனால எலிவேட் பண்ண முடியும்னா அது எப்படி சார்?
மரம் தெரியுதா தெரியல, கிளை தெரியுதா தெரியல, கிளி தெரியுதா தெரியல, கிளியோட கண்ணு தெரியுதா தெரியுது, குட்ரா பானத்தை என்ன.
தெரியுது.
அந்த மாதிரி அங்கே என்ன சொல்கிறாங்க, அங்கே இருக்கிறவங்க யார்? எங்கள் அண்ணா.
ஓகே
அவருக்கு எதிர்க்க நான் நிற்கிறேன். Point zero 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 one பர்சன்டாவது நான் நடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான். சொல்லும் பொழுது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத. அது சொல்லும் பொழுது எப்படி பண்ணணுன்றதை நமக்குள்ளே கற்பனை பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் தான் அவருக்கு எதிர்க்க நம்ம பண்ண முடியும் இல்லையா? அப்போ நான் எல்லாருக்கும் சொல்கிறது இதுதான், கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. என் மகனுக்கும் நான் அதைத்தான் சொன்னேன், கான்சன்ட்ரேட் பண்ணுப்பா, எங்கேயும் உன்னுடைய கவனத்தை சிதற விட்டுறாத. இது எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நூறு ரூபா கிடைக்கிறது பெரிய கஷ்டம் தம்பி. ஒரு நூறுரூவா கிடையாது. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கத்துவோம், தொண்டையெல்லாம் புண்ணாகும், வலிக்கும். நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் போகுதுன்னாக்க இந்த வலியோட சந்தோஷப்படுவோம், ஏன்னா இன்னொரு ஐம்பது ரூபா கிடைக்குமேன்னு. அப்படியெல்லாம் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். அதனால வந்து இந்த கேரக்டர் நமக்கு கொடுத்துட்டாங்கன்னாக்கா அதை கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் என்னுடைய எண்ணம் இருக்குமே ஒழிய வேறு எதுலேயும் என்னுடைய கவனம் போகாது. அதுக்கு தான் முதல்ல செல்லை சைலண்ட் போட்டுருங்க.
சார், நீங்கள் சொன்ன விஷயத்தில் ஒன்று எனக்கு புரிஞ்சுது, அதை ஆடியன்ஸ்க்கே கிளியராக நான் கன்வே பண்ண விரும்புகிறேன். அதாவது ஒருத்தர் நம்மக்கிட்ட நரேட் பண்ணுறப்ப முதல்ல நாம மனசுக்குள்ளே நடித்து பார்த்துக்கணும் நம்ம விஷயம். அதுக்கப்புறம் அந்த நினச்சதை ப்ராக்டிக்கலாக நடிக்க ட்ரை பண்ணணும். இதுதான் நடிப்பு. இது அப்கமிங்காக நடிக்கணும் ஆசைப்படுற பல பேருக்கும் ஒரு ஏணியாக இருக்கும் சாரோட இந்த ஒரு அனுபவ வரிகள். ms bhaskar சார், உங்களை விட்டு பெரிய எனக்கு மனசே இல்லை, திருப்பி திருப்பி உங்ககிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கேன். கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார்.
நீங்கள் இல்லை தம்பிகிட்ட கேளுங்க. ஏன்னாக்க இல்லை இல்லை, என்னன்னு கேட்டிங்கன்னா நான் மேட்ரே இல்லாமல் மூணு மணி நேரம் பேசுவேன்.
ஐயோ சார், அதெல்லாம் இல்லை சார்.
இல்ல இல்ல, எனக்கு எனக்கு இப்ப டென்ஷனா இருக்கு சார்.
என்ன
சாரை முடிச்சுட்டே நீங்க என்ன கேளுங்க.
இதை நான் கொஞ்சம் ஓப்பனாக உங்ககிட்ட கேட்குறேன். இவ்வளோ வருஷம் நீங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க சார், இது வரைக்கும் நான் நடித்தவங்களையே இவர் தான்ப்பா நான் பெஸ்ட்டாக ஒர்க் பண்ண ஒரு பர்சன் இவர் கூட. ஆனால் இந்த படம் நான் முடித்த பிற்பாடு, மதிமாறன் முடித்த பிற்பாடு அவரை விட இவர் எனக்கு கொஞ்சம் மேலே தெரியுறார் அப்படின்னா எதுக்காக, ஏன், எந்த பர்சன்? மேபி பக்கத்தில் இருக்கிறவா கூட இருக்கலாம்.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. அதாவது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் சிறந்தவர்கள். அதாவது மேலே பறக்கக்கூடிய பறவை தன்னுடைய குஞ்சுகளுக்காக கடலுக்குள்ளே போய் டைவ் அடித்து அங்கே இருக்கிற ஒரு மீனை தூக்கிட்டு போகுதுன்னா அது அதனுடைய சிறப்பு. தான் இருப்பதற்காக தன்னுடைய உணவுக்காக எந்த விதமான பிடிப்பும் இல்லாமல் சிலந்தி வலை கட்டுதுன்னாக்கா அதனுடைய சிறப்பு. அந்த மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் சிறந்தவர்கள் தான். நம்ம அவர் சிறந்தவர், அவரை விட இவர் சிறந்தவர் அப்படின்னு இந்த கம்பேரிசனே வேண்டாம். அது யார், அவர் ரொம்ப நல்ல டைரக்டர் சார், இவர் இல்லை இல்லை சார் இவரை விட அவர் பெஸ்ட். அப்போ அவர் மனசு வேதனைப்படுதா? யார் மனதையும் நம்ம வேதனைப்படுத்த வேண்டாம். எல்லார்கிட்டையும் என்ன நல்ல விஷயம் இருக்குது அப்படின்றத மட்டும் நம்ம கிரகிச்சுக்குவோம். தீய விஷயங்களை ஒதுக்கிடுவோம். சுட்டும் விரலால் எதிரியை காட்டி குற்றம் கூறுகையில் மற்றும் மூன்று விரல்கள் உந்தன் மார்பினை காட்டுதடான்னு எழுதியிருக்கிறாங்க கண்ணதாசன் ஐயா. அப்படிங்கும்போது முதல்ல நம்ம திருந்திக்குவோம், நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குன்றதை பார்ப்போம்.
ஆ, நம்மகிட்டயே அவ்வளோ இது இருக்கு.
இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ அடுத்தவங்களை வந்து நம்ம ஏன் சொல், எல்லாரும் சிறந்தவர்கள் தான், எல்லாரும் நல்லவர்கள் தான் அப்படின்னு நினச்சிட்டோம்னாக்க யாருக்கிட்டையும் விரோதம் இருக்காது.
இவ்வளோ பேர் ஆட்களாக உங்களை நாங்கள் பார்க்குறோம்ல சார் இந்த ஜென்ரேஷனில், அது காரணம் இருக்குது. ஏன்னா எவ்வளோ தன்னடக்கமாக இருக்கீங்க சார்.
ஐயோ, நீங்க வேற தன்னடக்கம்லாம் இல்லைங்க.
சீரியஸாக சார். சார் அதே போல்
இல்லை த அதாவது இல்லை இல்லை அப்படி இல்லை தம்பி.
சாரை வச்சுட்டுலாம் நீங்க
நான் என்ன சொல்கிறேன்னாக்க, எப்பவுமே நிலை உயரும்போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். எல்லாத்துக்கும் கண்ணதாசன் ஐயா எழுதியிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து நமக்கு எங்கள் அப்பா ஊருக்கு போகும்போது சொல்லிட்டு போனார், டேய் கண்ணா, உனக்கு நிலம் வேணும், நீச்சு வேணும், தோட்டம் வேணும், துறவு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், பணங்காசு வேணும்லாம் கேட்காத. கடைசி வரைக்கும் வாய்க்கு ருசியாக சாப்பிட்றதுக்கு உண்டான ஆரோக்கியத்தை மட்டும் ஆண்டவன்ட்டு கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போனாங்க. சரி ரைட்டு ஓகேன்னு. எந்த நிலைமையிலையும் உனக்கு இந்த தலைக்கண்ணை மட்டும் வேணாண்டா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போனாங்க. அது ஒருவேளை அவங்க சொன்னதுனால தான் எனக்கு முடியெல்லாம் கொட்டி போச்சு என்னமோ தெரியல.
அந்த தலைக்கணம் சார்.
அந்த கணம் கூட வேண்டாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்து நமக்கு கர்வமே இருக்கக்கூடாது சார்.
எதை வச்சு நம்ம கர்வம் வைக்க முடியும்?
எதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் திறமைசாலிகள். நான் சொல்கிறேன், நான் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்கிறது இதுதான். எனக்கு பாட்டு பாட தெரியும், எனக்கு நடிக்க தெரியும், எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும், ஸ்கூட்டர் ஓட்ட தெரியும், கார் ஓட்ட தெரியும், குதிரை ஓட்ட தெரியும், பல பாஷைகளில் பேச தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும். இந்த செருப்பு இருந்து போச்சுன்னு தைக்க தெரியாது.
அதுக்கு அந்த தொழிலாளிகிட்ட தானே போகணும். இல்லை உடம்புக்கு முடியல டாக்டர்கிட்ட தானே போகணும். அந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் உயர்ந்தவர்கள்னா நம்மை விட சில விதங்களில் சில நேரங்களில் உயர்ந்தவர்கள் வேறு யாரோ இருப்பார்கள். அப்போ நமக்கு என்னத்துக்கு அந்த கர்வம் தேவையில்லையே.
சார் அதே போல் சார் சொல்கிறப்ப ஒரு விஷயம் சொன்னார். இப்போ ஒரு கேரக்டர்னா நான் உள்ளே நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நடிக்கிற விஷயத்த சொன்னார். ஆஸ் அ மியூசிக் டைரக்டராக நீங்கள் இப்போ அவர் சார் உங்ககிட்ட நரேட் பண்ணுறப்ப இல்லைன்னா நீங்கள் விஷுவல்ஸ் பார்க்குறப்ப உங்கள் மைண்டில் எப்படி சார் ஓடும் அந்த விஷயம்?
இப்போ சைக்காலஜி ஆஃப் மியூசிக்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் வந்து எங்கே நீங்கள் மியூசிக் பண்ண போகிறீங்க, எதுக்கு நீங்கள் மியூசிக் பண்ண போகிறீங்க, என்ன இமோஷன் கொடுக்க போகிறீங்க அந்த மியூசிக்கில், எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நீங்கள் அந்த இமோஷனை கொண்டு வர போகிறீங்க, எவ்வளோ நீங்கள் என்ன ஒரு கனெக்ட் ஆடியன்ஸோட, how you how are you going to connect to the audience அப்படிங்கிற சில கோல்டன் ரூல்ஸ் இருக்குது ஃபிலிம் மியூசிக்கில். அந்த எப்படி வந்து அவங்களுக்கெல்லாம் மெத்தட் ஆக்டிங் அது இது அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கோ, அந்த மாதிரி மியூசிக்கில் வந்து நிறைய இன்ட்ரிகசிஸ் இருக்குது.
ஓகே.
என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வச்சு நம்ம பண்ணுறது அதெல்லாம் அப்பா ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதை பிரேக் பண்ணும்போதே அது ரூல்ஸோடு தான் பிரேக் பண்ணுவாங்க.
ஓ,
அந்த ரூல்குள்ளே இருக்கிற மாதிரி தான் பிரேக் பண்ணுவாங்க.
இப்போ இது எங்களுக்கு ஒரு பெரிய வரம் சார். அவரை பற்றி நீங்கள் பேசும்போது நாங்கள் கூட இருந்து கே கேட்டு பார்க்குற ஒரு வரம்.
இல்லை, இது என்ன சொன்னாலும் தம்பி, நீங்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் வந்து நம்முடைய கற்பனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, நம்முடைய ஆத்மார்த்தம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ அது பிரமாதமாக வருதுன்னு சொன்னீங்கன்னாக்க அது மியூசிக்கு வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லேருந்து வர்றது இல்லை, நம்முடைய இதயத்திலேருந்து வரக்கூடிய ராகம், இறைவனுடைய அருள், இவ்வளவுதான்.
அப்பா ஒரு விஷயத்தை டெக்னிக்காக தொடர்ந்து பயன்படுத்துவார். அவரே சொல்லியிருக்கார் அப்பாவே, இது போல் ஒரு சில இடங்களுக்கு மியூசிக் தேவையில்லைன்னு எனக்கு தோணும். அங்கே நான் மௌனமாக விட்டுருவேன். எந்த விதமான சவுண்டாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஆம்பியன்ஸ் மட்டும் கேட்கும். ரயில் வருதா, பின்னாடி ஒரு காற்று ஓட்டமாக சவுண்ட் இருக்கும், ஹாரன் சவுண்ட் இருக்கும், இதோடு நான் முடிச்சிருவேன். என் இன்ஸ்ட்ருமெண்ட் அங்கே விளையாடுதுன்னு சொல்லியிருக்காரு. அதே போல் நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறீங்களா சார்?
இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க. Wow, super sir. Okay, அப்போ சாரோட ஆக்டிங்கை பார்க்க நாங்கள் படம் போகிற மாதிரியே உங்களோட மியூசிக்கில் என்னென்ன நடக்குதோ அதுக்காக நாங்கள் போகணும்
அந்த அளவுக்கு பெரிய ஆள் இல்லை, பட்
இல்லை இல்லை, நீங்கள் பா சாங்கு கேளுங்க. அன்றைக்கி மியூசிக் இது பண்ணாங்க, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அது என்ன எனக்கு ஒரு சந்தோஷம்னாக்க, வரிகள் நல்லா கேட்டுது.
சார். அவர் புகழ்றாங்க, ஆனால்
இல்லை அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி அந்த வரிகள் கேட்கணுங்கிற அளவுக்கு வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. சில பாட்டு புரிய மாட்டேங்குது. நான் என்ன சொல்ற, பாட்டுங்கிறது
இல்லை, அது அது அதோட டார்கெட் வந்து புரியக்கூடாதுன்னு சொல்லி தான் பண்ணேன்.
இன்னைக்கு அப்புறம் என்ன பண்ணுறது?
ஏய், அப்பதான் என்ன திருப்பி கேட்பாங்க, ஹலோ என்ன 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 சொன்னா அந்த வார்த்தை அப்படின்னு கேட்கும்போது தான் இன்னொரு வாட்டி ரீவைண்ட் பண்ணி கேட்பாங்க.
ஆமாம், நான் அன்றைக்கி ஒரு இதுக்கு போயிருந்தேன். ஒரு ஒருத்தர் மைக்கை வச்சுட்டு ஓ ஓ ஓன்னாரு. ஒன்றுமே புரியல எனக்கு. நான் மட்டும் உட்காந்துருந்து எல்லாரும் கை தட்டினாங்க, நான் தட்டிட்டு வந்துட்டேன். நான் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், அதாவது என்ன பழங்காலத்து ஆளுன்னு சொல்லுங்கள், பழைய பஞ்சாங்கம்னு சொல்லுங்கள், என்ன வேணாலும் சொல்லுங்கள், அதை பற்றி
அவ்வளோதான், முடிச்சாச்சு ஒரு பாட்டு.
சார் அப்படிலாம் இல்லை
ஒன்றும் கிடையாது. இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா சொல்லிட்டு போங்க. எங்கள் வீட்டிலேயே சொல்கிறாங்க, நீங்கள் என்னப்பா இன்னும் அங்கேயே இருக்கிறீங்கன்னு. அதாவது மாணிக்க கல்லாகுமா?
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா,
காதலித்தல் பாவம் என்றால் கண்களும் பாவம் என்றோ,
ஸோ அந்த வார்த்தை புரியுது.
ஆ
இதை ஹிந்தி பாட்டுல இன்னைக்கு காப்பி அடிச்சிருக்கான் ஒருத்தன்.
என்ன ஐயோ.
இந்த பாட்டு இந்த பாட்டு I am not kidding, Hindi பாட்டுல வருது, அது ஹிட் அந்த சாங். கல்லெல்லாம் டிட்டோ இதே ஃப்ரேஸே அப்படி வருது, மாணிக்க கல்லாகும் இந்த ஃப்ரேஸு டாடாடா அந்த ஃப்ரேஸ் அப்படி வருது.
கண்களே பாவம் என்றால் பெண்களே பாவம் என்றோ, பெண்மையே பாவம் என்றால் மன்னவரின் தாய் யாரோன்னு கேட்டாங்க சார். எனக்கு கண்ணீர் ஊற்றுது. அப்போ நீங்கள் எதுவுமே கேட்காம நான் பாட்டே கேட்கலேன்னு தான் நான் கண்ணீர் விடணும், வேறு என்ன பண்ணுறது?
ஓகே, இந்த நேரத்தில் அப்பா தான் திரும்ப நினைவுக்கு வரார் சார். கமல் சார் ஒரு வாட்டி நரேட் பண்ணியிருப்பார் இளையராஜா சார் கிட்ட. ஹிந்தியில் ஒரு சாங் பயங்கரமாக பேசப்பட்டுட்டு இருக்கு, நம்ம அதை எதுக்காக தேவர் மகன் படத்தில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. அந்த பாட்டில் அனில் கபூர் சார் கூட நடிச்சிருப்பாங்க, தபு மேடம்லாம் இருப்பாங்க. அது அப்பா கிட்ட சொல்கிறப்ப அப்பா அதை ஏற்றுக்கிட்டு அவர் ஒரு பாட்டு கொடுத்ததான் இஞ்சி எடுப்பழகா அந்த பாட்டு. ஆனால் ஹிந்தி வெர்ஷனுக்கும் தமிழ் வெர்ஷனுக்கும் சுத்தமாக சம்மந்தமே இருக்கா சார். அதை நீங்கள் காப்பின்னு அந்த மியூசிக் டைரக்டர்கிட்ட சொன்னால் கூட சேச்சே இது ஏன் பாட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க, அந்தளவு பண்ணியிருந்தார். ஆனால் அது போல் இப்போ திறமை குறைவாக இருக்கும் நிறைய பேருக்கு
திறமை குறைவெல்லாம் யாருக்கும் இல்லை, அதை எப்படி நம்ம மாத்துறோங்கிறது.
சார். அப்போ அதான் சார் அர்த்தம் வருதுங்க.
இல்லை, அதுவும் ஒரு திறமை தானே உங்களுக்கு. அதாவது நீங்கள் பாருங்கள், வந்து யாரோ ஹிந்தி இங்கிலீஷில் ஒரு மியூசிக் போட்டாங்களாம். உடனே சிவாஜி இப்போ எம்எஸ்விக்கு ஃபோன் பண்ணி, ஏ யோ நீ என்ன பெரிய இது பண்ணிக்கிட்டு இருக்கிற, அவன் ஒருத்தன் போட்டிருக்கிறான் பாரு, ஸ்லோ பேஸில் போட்டிருக்கான், உன்னால் போட முடியுமான்னு. நான் போட்டால் உங்களால் நடிக்க முடியுமான்னு பிள்ளையா, நீ போடியா பார்ப்போம்.
ஆ
சரி, நீ ஒரு மியூசிக் போட்டார். மியூசிக் போட்டு கண்ணதாசன் ஐயா கிட்ட போய் சொல்லிட்டார். அவர் எழுதிட்டார். பாட்டை போட்டு கொடுத்து காமிச்ச உடனே ரெண்டு நாள் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டாராம் சிவாஜிப்பா. இங்கே ரெண்டு நாள் தள்ளி வை, இன்னும் உடம்பு உடம்பு சரியில்லையா தெரியலையா அப்படின்னு. அதுக்கப்புறமா ஐயோ என்னையா நான் ஒரு விளையாட்டுக்கு சொன்னையா, இப்படி மியூசிக் போட்டு வச்சுருக்காப்புல, அவர் இப்படி எழுதி வச்சுருக்கிறாப்புல, இதுக்கு நான் ஒழுங்காக நடிக்கலைன்னா எப்படியா அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் அந்த ஒரே ஒரு சிகரெட்டை கையில் வச்சுக்கிட்டு இருந்தது, யார் அந்த நிலவு அந்த பாட்டு.
அந்த பாட்டை பற்றி அப்பா சொல்லுவாங்க, லைக் அந்த சிகரெட்டை வந்து சாங் ஃபுல்லாக இப்போ எல் எல்லாருமே ஷார்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு க்ளோஸ்அப்ஸ்லாம் எடுக்கலாம், அப்புறம் மீடியம் ஷார்ட்ஸ், அப்புறம் ஒயிட் ஷார்ட்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து கன்சிஸ்டன்சி இருக்காது, கண்டினியூட்டி இருக்காது. சிகரெட்டு சில ஷார்ட்டில் பெருசாக இருக்கும், சில இதில். சிவாஜி சார் வந்து மார்க் பண்ணி வைப்பாராம், இந்த ஷார்ட்டில் எவ்வளோ தூரம் போயிருக்கு, எந்த ஷார்ட்டு எங்கே வரப்போகுதுன்னு முன்னாடியே கேட்டுக்கு வரான். நிறைய சிகரெட்ஸ் எடுத்து வச்சுட்டு மார்க் பண்ணிடுவாராம். மார்க் பண்ணிவிட்டு எது வரைக்கும் அது கரைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு, ஸ்மோக் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட் ஷாட்டில் அதோட கண்டினியூட்டிக்கு வருவாராம். சாங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சிகரெட் ஸ்லோவாக அப்படியே சின்னதாகிட்டே போகுமா.
அப்பா
இதை எங்கள் அப்பா சொல்லி தான் எனக்கு தெரியும்.
ம் parking படம் பார்த்தீங்களா?
படம் பார்த்து
அதில் வந்து ஹீரோ என் எதிர்க்க வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பார். நான் அப்படியே பார்த்துட்டே இருப்பேன்.
எப்படி சார் நீங்கள் கண்ணே சிமிட்டாமல் இருக்கீங்க? எங்கள் அப்பா திருவிளையாடலே பண்ணிட்டாரு. சிவன் வேஷத்தில் இருக்கும்போது சிவன் கண்ணை சிமிட்டுனா பூலோகம், ஒரு வினாடி சிமிட்டுனா கூட பூலோகம் இருண்டு போகுன்றது ஐதீகம். அந்த சிவன் வேஷத்தில் இருந்த வரைக்கும் கண்ணே சிமிட்டாமல் இருந்திருக்கிறாங்களே, அதெல்லாம் அதை கேள்விப்பட்டு அதுக்கப்புறமா நான் அது சின்னதுலேருந்தே பைத்தியம் தானே சின்னதுலேருந்தே எனக்கு. அதெல்லாம் பார்த்து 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 அப்படியே ஒரு பத்து செகண்டு, அப்புறமா ரைட்டு ஓகே இருபது செகண்ட், இப்படியே இம்ப்ரூவ் பண்ணி தானே அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தது.
பா, நடிப்பும் சரி இசையும் சரி சாதாரணமாக வர்ற விஷயமே
பட் இந்த படத்தில் வந்து அவர் டைரக்டர் தான் பாராட்டணும். இ- இவரை கேஸ்ட் பண்ணியிருக்காரு. இ- அவ்வளோ அந்த கேஸ்ட் ஃபுல்லாக அப்படி நடிச்சு எல்லாரும் நேச்சுரலாக இருப்பாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாருமே இயல்பாக இருப்பாங்க. நடிக்கிற மாதிரி அந்த ஃபீலிங்கே இருக்காது எல்லாருமே. அது கிரெடிட் வந்து நம்ம டைரக்டர்.
சாருக்கு. ஓகே.